இந்த லீ பஞ்சபூதங்களை வென்றவனாக, வெற்றி வீரனாக, இனி யாராலுமே அழிக்க முடியாத பிரபஞ்ச இயற்கையாக இப்போது உன் முன் நிற்கிறேன். வா, வந்து என்னை ஆசீர்வதி. வா பட்லி, வா.
பக்தனே லீஸ்வாங், உன் பேராற்றல் என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது. பஞ்சபூதங்களை அடக்கி அடிமைப்படுத்திய உன் வீரமும் விவேகமும் சரித்திர பிரசித்தி பெற்றவை.
என் வெற்றிகள் எல்லாமே உன் ஆசிகள் பட்லி.
ஆசீர்வாதம் மட்டுமே ஒருவனை வாழ வைப்பதில்லை லீஸ்வாங். வெல்ல வேண்டும் என்ற உந்துதலும் வெறியும் அவனுக்குள்ளும் இருக்க வேண்டும். அது உனக்குள் இருந்தது, வென்றாய்.
ஆஹா, கடவுளாக இருந்தாலும் என்னே ஒரு தன்னடக்கம்.
தன்னடக்கம் என்னில் இயல்பான விஷயம். அது வெற்றி பெறும் எல்லோருக்கும் இருந்துவிட்டால் அந்த தன்னடக்கமே அவர் தலையை காப்பாற்றும்.
எனக்கொன்றும் தலைகணம் இல்லை பட்லி. மூசாவை வென்றுவிட்டேன் என்ற மனமகிழ்ச்சியில் மட்டும்தான் உள்ளேன்.
மூசா தோற்றுவிட்டான் என்பது உண்மைதான். ஆனால் உன் வெற்றியைப் போலவே அவன் தோல்வியும் நிரந்தரமானதல்ல.
என்ன சொல்கிறாய் பட்லி?
மூசா மீண்டும் உன்னை வெல்ல முயல்வான். பஞ்சபூதங்களையும் உன்னிடமிருந்து விடுதலையாக்க பாடுபடுவான்.
நான் என்ன செய்வது பட்லி?
மீண்டும் கண்ணாமூச்சிதான். உன் உடலிலிருந்து உயிரை வெளியே எடுத்து அதை ஐந்தாக பிரித்து ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பூதத்திடம் கொடுத்து அதை பிரபஞ்சத்தில் ஐந்து பகுதிகளுக்கு கொண்டு போய் பாதுகாக்கச் சொல். உன்னை அழிக்க வரும் மூசா முயன்று தோற்பான். உன் உயிர் இருக்குமிடம் தெரியாமல் பித்து பிடித்து போவான்.
மிக்க நன்றி பட்லி, மிக்க நன்றி. நீ சொன்னபடியே நான் செய்கிறேன்.
செய்து முடி. வருகிறேன்.
<laughs>
என்ன கௌரி, கொஸ்டின் பேப்பர்லாம் ஈஸியா இருந்ததா?
ஓ, செம்ம ஈஸி. நான் எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் பண்ணிட்டேன்.
அப்போ வழக்கம் போல நீ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்.
இருக்கலாம். ஆமா, நீ எப்படி எழுதின?
ஏதோ உன் அளவுக்கு இல்லதான், ஓரளவுக்கு எழுதியிருக்கேன். ஆமா, சந்தியா எங்க?
ஏன் பின்னாடி தான் வந்துட்டு இருந்தா, எங்க போனா?
அங்க பாரு கௌரி, எப்படி ஆடி அசைஞ்சு வந்துகிட்டு இருக்கான்னு.
ஹாய் கௌதம். கௌரி,
என்னடி பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நேரமா?
இல்லடி, ரெண்டு மாசத்துக்கு யாருமே பார்க்க முடியாது, அதான் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு வந்தேன். ஆமா, நீங்க எப்படி எக்ஸாம் எழுதிருக்கீங்க?
நாங்க ரெண்டு பேரும் நல்லா எழுதிருக்கோம். நீ எப்படி எழுதிருக்க?
நானும் நல்லா தான் எழுதியிருக்கேன்.
அப்ப நம்ம செட்டு ஃபுல்லா சிக்ஸ்த்துக்கு போக போறோம்.
யா,
நம்ம செட்னா அப்ப அந்த குண்டம் பாலும் இருக்கணும்ல.
ம் டேய், நல்ல விஷயம் பேசும்போது அவனை பத்தி ஏன்டா பேசுற? அவன் நம்ம செட்டே கிடையாதுடா.
அப்படி சொல்லாத சந்தியா, அவன் கெட்டவனோ நல்லவனோ, அவன் நம்ம கூட யூகேஜில இருந்து படிச்சிட்டு இருக்கான்.
அதுக்காக அவன் நம்ம செட் ஆயிட முடியுமா? எனக்கு என்னமோ அவனை ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கல. அவனால இது வரைக்கும் ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கா? நான் ஸ்கூல்ல சேர்ந்ததுல இருந்து இப்போ பேராச பூதத்துக்கிட்ட இருந்து அவனை ரிலீஸ் பண்ற வரைக்கும் அவனால எல்லாமே தொல்லதான்.
சரி சரி, அவ இல்லாத போது நம்ம எதுக்கு அவனை பத்தி பேசணும்? இதை விடுங்க, நம்ம லீவுக்கு எந்த இடத்துக்கு போலாம்?
லாஸ்ட் டைம் டார்ஜிலிங் போலான்னு பிளான் பண்ணோம். ஆனா அப்பதான் நம்ம காட்டுல போய் மாட்டிக்கிட்டோமே.
ஆமா, இந்த தடவை அப்படி இருக்க கூடாது. நாம எங்க போனாலும் ஜாலியா சந்தோஷமா இருக்கணும்.
ம்,
ஆமா கௌரி, இப்ப நம்ம போற இடத்துல இந்த மந்திரம் தந்திரம்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் வேணும் நம்ம என்ன விரும்புறோமா? அது தானே நடக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்?
சரி கௌரி, நம்ம அப்பா கிட்ட கேட்டு ஊட்டி கொடைக்கானல் போலாமா?
ஆமாப்பா, அப்படி ஏதாவது கூலிங்கான பிளேஸ்க்கு போனாதான் ரொம்ப ஜாலியா இருக்கும். இங்க சிட்டி ரொம்ப ஹாட்பா.
மங்கீஸ் மூணு சேர்ந்து ஏதோ திட்டம் போடுதுங்க போல இருக்கே. எக்ஸாம் லீவ் வேற விட்டாச்சு, எங்கேயா டூர் போக போறாங்களோ? இருக்கலாம் இருக்கலாம். அவங்க எங்க போனாலும் சரி, நாமளும் தொடர்ந்து போய் இந்த தடவையாவது அவங்கள பழி வாங்கணும். ம்
சரி கௌரி, அப்ப எங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு பெர்மிஷன் வாங்கிடுறேன்.
ஓகே, பர்மிஷன் வாங்கினோடனே எனக்கு ஃபோன் பண்ணு சந்தியா, மறந்துடாத.
ம்.
ஏய் பாலு வரான்.
ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், என்ன இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? Anything problem?
ஏய், நீ தான் ஒரு பெரிய ப்ராப்ளம்.
ஓ, ஒரு ப்ராப்ளமே என்ன பார்த்து ப்ராப்ளம் சொல்லிருச்சு. ஷேம், அசிங்கம். நோ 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 நோ.
டே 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 டே, ரொம்ப ஓவரா ஃபிலிம் காட்டாத. சரி அதை விடு, எக்ஸாம் எப்படி எழுதுன?
ஹே, கையால தான்.
ஐயோ, இது உனக்கு தேவையாடி?
ஏய் கௌரி, ஒழுங்கா பரீட்சை எழுதினியா தானே கேட்டா?
என்ன பார்த்து நல்லா எழுதிருக்கியான்னு கேட்டது ஒரு கிரேட் இன்சல்ட்.
ஏய், நீ எப்படியாவது எழுதிட்டு போ, எனக்கு என்ன வந்துச்சு?
ம்,
சரி வேணா விடு. இந்த லீவுக்கு என்ன பண்ண போறீங்க? எங்க போக போறீங்க?
இதெல்லாம் நீ வழக்கமா ஒட்டு கேட்டு தானே தெரிஞ்சுப்ப.
அதனால நான் காட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டது போதாதா?
ஏய், நாங்க மூணு பேர் இப்போ ஊட்டி கொடைக்கானல் போலான்னு இருக்கோம்.
நான் உங்க கூட வரதை பத்தி ஒண்ணும் இல்ல, பட் நான் இமயமலை போலாங்கிற ஒரு சின்ன ஐடியால இருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கூப்பிடுறதுனால என்னோட இமயமலை ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு நான் உங்க கூட வரேன்.
டேய், நாங்க போறோம் தான் சொன்னோம். உன்னை வா வான்னு வெத்தலை பாக்கலாம் வச்சு அழைக்கல.
என்ன ஜோக்கா?
இத பார் கௌரி, இவ எங்க வேணாலும் போகட்டும், அத பத்தி எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்ல. ஆனா இவ வரதா இருந்தா நான் வர முடியாது. முடிவு பண்ணிக்கோங்க, நான் வரேன்.
ஏய் சந்தியா நில்லடி.
ஹே சந்தியா, நில்லுடி ப்ளீஸ் டி.
விடு கௌரி, நான் வரேன்.
ஏய் சந்தியா,
சந்தியா,
அட போனா போட்டும் விடுங்கப்பா, லீவ் வந்துருச்சுல, முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கிறேன்.
என்ன கௌரி?
அதெல்லாம் எங்களால முடியாது. நீ எங்க கூட வரணும்னா சந்தியாவை போய் சமாதானப்படுத்தி இங்க கூட்டிட்டு வா.
என்னது, நான் நான் அதை போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரணுமா?
ஆமா, நீ எங்க கூட டூருக்கு வரணும்னா போய் சமாதானப்படுத்திட்டு இங்க கூட்டிட்டு வா.
ஓ, நான் உங்க கூட போய் அவங்களுக்கு ஆப்பு வைக்கணும்னா சந்தியாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்து தான் ஆகணும். சரி, நான் போய் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன். ஏய் நில்றி. ஹலோ மேடம், சந்தியா மேடம் நில்லுங்க மேடம். அட என்ன மேடம் நீங்க? Madam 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 என்ன மேடம் நீங்க? நான் உங்களுக்கு அவ்வளோ கெடுதலா பண்ணிருக்கேன், பொசுக்குன்னு கோச்சிட்டு ஓடி போயிட்டீங்க.
டேய், நீ பண்ண கெடுதல் எல்லாம் உனக்கு லிஸ்ட் வேற போட்டு காட்டணுமா?
மேடம் என்ன மேடம் நீங்க? ஒரு காலத்துல நான் ஏதோ நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம பண்ணிருக்கலாம், அதுக்காக நீங்க கோச்சுக்கிட்டா என்ன மேடம் நீங்க?
டேய், உனக்கு நல்லது ஒண்ணுமே தெரியாதுடா, ஆனா கெட்டது அத்தனையுமே அத்துப்படி.
ப்ளீஸ் madam
நீ டூர் எங்க கூட வந்தா நான் வரமாட்டேன்டா.
madam madam please madam, உங்க தெரிய காலை கேட்கிறேன் madam.
போடா.
Madam madam please madam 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 என்ன மேடம் நீங்க?
வரமாட்டேன்னு சொல்றேன்ல, போடா.
Madam please madam please madam help பண்ணுங்க madam. Madam please madam madam முடியாது மேடம், முடியாதா?
முடியாதுடா, முடியவே முடியாது, முடியாதுடா. டேய் டேய் அழுவாதடா. சரிடா, உன்னை கூட்டிட்டு போக சொல்றேன்.
என்ன சொன்னீங்க மேடம்? என்ன சொன்னீங்க? அப்படியா?
நீ இவ்ளோ தூரம் கெஞ்சினதுனால உன்னை நான் ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன்.
ஆ,
மறுபடியும் ஏதாவது பண்ண நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
நீ இப்போ கூட அப்படிதான்.
டேய், என்னடா முணுமுணுக்கிற?
இல்ல மேடம், மன்னிச்ச மனசு பெருதன்ம மனசு, உங்களுக்கு சாதாரண மனசு இல்ல, கடவுள் மனசுன்னு சொன்னேன் மேடம். போலாமா மேடம்? போங்க மேடம் போங்க.
படா.
என்ன சந்தியா, பாலு சேர்த்துக்கலாமா?
வேற வழி, நிறைய ப்ராமிஸ் பண்ணிருக்கா, பாப்போம்.
சரி வாங்க போலாம்.
ஓகே.
ஏய் வாங்க வாங்க
வா.
ஒத்த வாங்க போறேன்.
வாங்க.
போங்க போங்க.
போடா.
நான் உன்கிட்ட சத்தியம் பண்ண காரணமே சந்தியா உன்னை பழி வாங்க தாண்டி. நாம டூர் போவோம், அப்போ வெக்கிறண்டி உனக்கு ஆப்பு.
எதற்காக பேரரசர் லீ இப்படி அவசரமா மந்திரி சபை கூட்டியிருக்காரு?
தெரியவில்லையே. எனது லாக்கா சம்பந்தப்பட்ட சுற்றுப்பயணத்தில் நான் இருந்தபோது எனக்கும் தாக்கீது வந்தது. உடனே சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துவிட்டு அவசரமாக திரும்பி வந்து விட்டேன். மன்னர் எதற்காக மந்திரி சபையை கூட்டினார் என்று எமக்கு புரியவில்லை. உமக்கு ஏதாவது தெரியுமா?
பூலோக சக்கரவர்த்தி லீ சுவாங்.
வாயை மூடு. பேரரசர், மாமன்னர், பூதலோக சக்கரவர்த்தி பதவி சுகத்திற்காக பல்லாக்கு தூக்கும் உங்களுடைய துதிப்பாடலுக்கு ஓர் அளவே இல்லாமல் போய்விட்டது. யார் மாமன்னர்? லீயா மாமன்னர்?
போதும், நிறுத்து அப்துல். பேரரசரை பழித்து பேசுவதை நீ இன்னும் நிறுத்தவில்லை போலும்.
நிறுத்த மாட்டேன். ஒரு காலும் நான் லீயை மன்னனாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
என்ன சொன்னீர்? இதை நான் மன்னரிடம் போட்டுக் கொடுக்க தயங்க மாட்டேன். ஏதோ இத்தனை நாள் நாம் பழகிய நட்பு என்னை தடுக்கிறது.
நட்பு எத்தனை நாள் தடுக்கும்? இதே நிலை நீடிக்கும் என்பதற்கு உத்தரவாதமில்லை அப்துல். நினைவில் வைத்துக்கொள்.
இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். அலாவுதீன் அரசராக பதவி ஏற்பதை நான் பார்க்காமல் கண்மூட மாட்டேன்.
அலாவுதீனா? யார் அந்த அலாவுதீன்?
அட குல துரோகிகளா, அலாவுதீன் யாரா? அவர்தான் இந்த பூதலோகத்திற்கே சொந்தக்காரர்.
All silent. Get up your mouth. இது என்ன மந்திரி சபையா இல்ல மாட்டு சந்தையா? இப்படி கூச்சல் போட்டுட்டு இருக்கிறீங்க? நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்களா? சின்ன பிள்ளைத்தனமா இல்ல இருக்குது. உங்களை எல்லாம் நாங்க இன்னும் மந்திரி சபையில வச்சிருக்கிறோமே, எங்களை சொல்லணும். எல்லாரும் வாய் மேல விரல வச்சு உட்காருங்க. வாங்க குருவே.
வணக்கம் அரசே.
வணக்கம் கூட தனித்தனியா சொல்ல மாட்டீங்களா? கோரசாத்தான் சொல்லுவீங்களா? ஆரம்ப பாடசாலை பழக்க வழக்கம் அப்படியே இருக்குது.
சரி விடுறா.
இல்ல குருவே, இவங்களை இப்படியே விட்டுற கூடாது.
டேய், நான் இவங்க கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்டா.
சரி பேசுங்க. என் கோட்டாவை நான் அப்புறமா வச்சுக்கிறேன்.
<laughs> அமைச்சர்களே, படைத்தளபதிகளே, அண்ட சராச்சரங்களையும் அதல சுதல பாதாளங்களையும் ஆளுகின்ற இந்த லீஸ்வாங்கின் மணிமகுடத்தில் இன்னும் ஒரு வைரக்கல். அது என்ன தெரியுமா? பஞ்சபூதங்களையும் அடக்கி அவற்றுக்கு நானே எஜமானனாகிவிட்டேன். இப்போது நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்கிற பிரபஞ்சமே நான் தான். ம் ம் ம்
குரு எவ்வளவு பெரிய சாதனையை பண்ணிருக்கிறாரு. கை தட்டாம ஒரு வாழ்த்து கூட சொல்லாம எல்லாரும் இப்படி மண்ணு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க. சம்பளம் வாங்குறீங்கல்ல, தட்டுங்க கைய.
மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க.
போதும் போதும். இந்த சாதனையை நான் சாதிக்க எனக்கு தோளுக்கு தோளாக நின்றவன் என்னுடைய அன்பு சீடன் மங்கி. இந்த மங்கியின் உதவியை பாராட்டி நான் அவனுக்கு ஒரு பதவியை கொடுக்க முடிவு பண்ணிருக்கேன்.
குருவே.
ஆமாண்டா, சஸ்பென்ஸா இருக்கணும்ட்டு நான் உனக்கு கூட சொல்லல.
என்ன பதவி பேரரசே?
இன்றிலிருந்து மடையன் மங்கி மாண்புமிகு மங்கியாக கருதப்படுவான். அவனை உங்களுக்கெல்லாம் தலைமை அமைச்சராக நியமிக்கிறேன்.
குருவே, இந்த அற்ப பதற ஒரு அமைச்சனாக்கி ஆசனம் கொடுத்திருக்கிறீங்களே, இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்?
ம், கோஷ்டியை சேர்த்து கோட்டையை பிடிக்காமல் இரு, அது போதும்.
குருவே.
சரி சரி விடு. இப்போது நான் நிறைய சட்ட திட்டங்களை போட வேண்டியிருக்கு. அமைச்சர்களே, நீங்கள் மாண்புமிகு மங்கிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிற அதே நேரத்தில் இப்போது நான் போடும் சட்டங்களையும் கடுமையாக அமுல்படுத்த வேண்டும். முதலாவதாக, எல்லோரும் என்னைப் போல குடுமி வைத்துக் கொண்டு குச்சி சொருகிக் கொள்ள வேண்டும்.
என்னது குச்சியா?
கிழிஞ்சுது போ.
சரி, வழுக்கையில் என்ன செய்வது?
குறுக்காக இல்லாமல் குச்சியை நெடுக்காக மண்டையில் சொருகிக் கொள்ளலாம்.
<laughs> அடுத்ததாக, சீன மொழியை கற்று சீன மொழியிலேயே பேச வேண்டும்.
ஐயா.
மூன்றாவதாக, இது சட்டமில்லை, கட்டளை. எல்லோரும் கண்டிப்பாக சீன மதத்தையே பின்பற்ற வேண்டும். என் குலக்கடவுள் பட்லியையே குலதெய்வமாக வணங்க வேண்டும். என் ஏகாதிபத்திய ஆளுகைக்கு உள்பட்ட இந்த பிரபஞ்சத்தில் எந்த மத வழிபாட்டு தலங்களும் இருக்கக்கூடாது. போர்க்கால நடவடிக்கை போல உடனடியாக அவைகள் இடித்தெறியப்பட வேண்டும். அதோடு இடிக்கப்பட்ட இடங்களில் பட்லிக்கு கோயில் கட்டி ஆறு கால பூஜையும் வருடாந்திர திருவிழாவும் நடத்தப்பட வேண்டும்.
இந்த சட்டங்கள் அனைத்தும் இந்த நொடி முதல் அமுலுக்கு வருகிறது. இந்த சட்டங்களை மீறுபவர்கள் ராஜ துரோகியாக கருதப்பட்டு இருட்டு உலக சிறையில் தள்ளப்படுவார்கள். இப்போது நான் பிரகடனப்படுத்திய அனைத்து சட்டங்களும் பிளாஷ் நியூஸாக எல்லா லோகத்திலும் எல்லா ஊடகங்களிலும் வெளிவர வேண்டும் என்று செய்தித்துறைக்கு ஆணையிடுகிறேன். சபை கலையலாம்.
அரசே.
கருத்து சுதந்திரம் மறுக்கப்படுகிறது. நீர் வெளியேறலாம்.
பின்னிட்டீங்க குருவே, அருமையான சட்டங்கள்.
போக போக பாரு என்ன பண்றேன்னு. ம்.